குமார் ரத்னவள்ளி. நான் மட்பாண்ட கைத்தொழில் செய்து வரேன். ஒரு முப்பது வருஷமாக செய்கிறேன். நான் மட்டும் மண்ணில் எல்லா வகையான மண்ணில் என்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்திருக்கிறேன்.
இப்போ நான் நாலாவது தலைமுறை எங்கள் அப்பாவோட தொழிலை கைவிடக்கூடாதுன்றதுக்காக நான் இந்த தொழிலை அப்படி தொடர்ச்சியாக செய்து கொண்டே வரேன். தலைமுறை தலைமுறையாக செய்து கொண்டே வரேன். என் ஹஸ்பண்டுக்கு அடிப்படையில் இந்த தொழில் என்னன்றே தெரியாது. இப்போ என்ன திருமணம் முடிச்ச அப்புறம் நான் எனக்கு ஒரு சப்போர்ட் தந்தவன். அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் நான் படித்தேன். அதான் சொன்னேன், பத்தாம் ஆண்டோடய நான் இந்த படிப்பை விட்டுட்டேன்னு சொல்லி திரும்பி பார்க்காதவங்கெல்லாம் இப்போ என்ன திரும்பி பார்க்குறாங்க.
குமார் ரத்னவள்ளி. நான் மட்பாண்ட கைத்தொழில் செய்து வரேன். சும்மா ஒரு முப்பது வருஷமாக செய்கிறேன். நான் நாலாவது தலைமுறை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தைப்பொங்கல் ஜனவரி என்றாலே தைப்பொங்கல் தான். தை பிறந்தாலே வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்களுக்கு நாங்கள் தைப்பொங்கல் பானை செய்து கொண்டு வரோம். இப்போ நிறைய பானைகள் செய்திருக்கிறோம். பானை மட்டும் மண்ணில் எல்லா வகையான மண்ணில் என்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்திருக்கிறோம்.
அட தொழில் தான் நான் இதை இப்போ நான் நாலாவது தலைமுறை எங்கள் அப்பாவோட தொழிலை கைவிடக்கூடாதுன்றதுக்காக நான் இந்த தொழிலை அப்படி தொடர்ச்சியாக செய்து கொண்டே வரேன். தலைமுறை தலைமுறையாக செய்து கொண்டே வரேன்.
பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்துல இந்த தொழில் செய்திருக்கிறீங்களா?
இல்லை, நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்துலன்னு சொன்னாங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கே கள்ளம், எங்களுக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு படிக்கிற கள்ளம். அப்போ அந்த இதில் நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால் பள்ளிக்கூடத்துக்கு போய் வர போய் வந்து வேறு எங்கேயும் டியூஷனுக்கு விட்டுருவேணும்னு பயத்தில் பத்து வயசுலேயே இந்த தொழிலில் நான் முக்கால்வாசி கற்றுக்கொண்டேன்.
ம்.
முக்கால்வாசி தொழிலை கற்றுக்கொண்டு இப்போ இந்த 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 வயசுக்கு நான் வந்து இந்த தொழிலை ஃபுல்லாகவே பழகிட்டேன்.
எத்தனை வயசு மட்டும் தொழிலை பழகினீங்க?
எனக்கு வந்து பதினஞ்சு வயசில் நான் இந்த தொழிலை ஃபுல்லாக பழகிட்டேன்.
ம்.
ஃபுல்லாக பழகி, ஆனால் அந்த டைம் வந்து நாங்கள் சொந்தமாக செய்யலை, சம்பளத்துக்கு தான் செஞ்சு கொண்டு இருந்தோம். நாங்கள் எங்களோட அப்பா கொஞ்சம் லொஸ்ட் ஆகிட்டேன்னு சொல்லி.
முதல் முதல்ல இந்த தொழில் செய்யக்குள்ள உங்களோட அப்பா எத்தனை ஆண்டு உங்களுக்கு காசு ஒன்று தந்துருப்பாரானே முதல் முதல்ல, நீ இவ்வளோ செய்த நீ இவ்வளோ காசு உனக்கு இருக்கட்டும்னு சொல்லி, அது எத்தனை எத்தனை ஆண்டு?
ஓ ஓ அது வந்து எண்ப தொண்ணூறாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன். என்னென்னு கேட்டால் அந்த டைம் வந்து நான் வேலை செஞ்சு கொண்டிருக்கேன். அப்பா அந்த கையில் காசு இல்லை, இது நீ உழைச்ச காசுன்னு சொல்லி எனக்கு தரேக்க வந்து எனக்கு அப்பா தந்தது நூற்றி இருபது ரூபா காசு தந்தவர்.
அப்போ நூற்றி இருபது ரூபா பெரிய காசு.
அது அப்போ நிறைய பெரிய காசு. அந்த காசை தந்து அந்த காசை நான் கனகாலமாக வச்சுருந்தேன். இப்போ எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா இறந்துட்டார். அந்த காசை கனகாலமாக வச்சுருந்தேன்னா நான் அது அவற்றை ஞாபகமாக நான் இந்த அவற்றை ஞாபகத்துக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை. அவற்றை ஞாபகப்படுத்தி கேட்குறதுக்கு எதுவுமே இல்லை.
ம்.
நான் வந்து இந்த தொழிலைத்தான் அவற்றை ஞாபகமாக செஞ்சு கொண்டு வரேன். என்ன கேட்டால் அவற்றை பரம்பரை தொழில் அது. அப்போ அதை நான் விடாமல் முயற்சி செய்து செய்து கொண்டே வரேன். நாங்கள் எல்லாம் அஞ்சு சகோதரம், நாலு பொம்பளை சகோதரம் ஒரு ஆம்பளை சகோதரம்.
ம்.
எங்களோட நாலு பொம்பளை சகோதரத்தில் வந்து நாங்கள் மூன்று பொம்பளை சகோதரங்க இந்த தொழிலை விடாமல் செஞ்சு கொண்டு வரோம்.
அப்பா அம்மா என்னன்னா எத்தனையாம் ஆண்டு அப்போ கல்யாணம் செய்த நீங்க?
நான் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு கல்யாணம் செய்தேன்.
கல்யாணம் செய்த ஹஸ்பண்ட் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தார்?
ஹஸ்பண்டுக்கு இந்த தொழில் தெரியாது. என் ஹஸ்பண்டுக்கு அடிப்படையில் இந்த தொழில் என்னன்றே தெரியாது. ஆரம்ப அப்போ ஆரம்ப நான் தான் இந்த தொழில் செஞ்சு வந்தேன். அப்போ நான் இதை ஆரம்பிப்போம்னு சொல்லிக்க அவர் பிஸ்னஸ் செய்து கடை வச்சு செய்து கொண்டு வந்தவர். அப்போ நான் சொன்னேன் இந்த தொழிலை துவங்குவோம்னு சொல்லி, ஏழுமா இருந்தால் நீங்கள் செய்யுங்க, தான் சப்போர்ட் தாரேன்னு சொன்னார்.
ம்.
ஆனால் இன்றைக்கு அவருக்கு நான் அவர் தொழில் செய்ய எங்களோட மட்பாண்ட தொழில் செய்யவே இல்லை.
அவர் என்ன தொழில் செய்கிறார் முந்தி?
அவர் அவர் வந்து கடையில் தான் பிஸ்னஸ் செய்து கொண்டிருந்தவர்.
ம்.
அப்போ என்ன திருமணம் முடிச்ச அப்புறம் நான் இந்த தொழில் செய்கிறேன்னு சொன்னாக்கு பிறகு அவர் எனக்கு ஒரு சப்போர்ட் தந்தவர். நாங்கள் ஒரு இடம் ஒன்று எடுத்து நாங்கள் சொந்தமாக செய்வோம், நான் வேணால் சப்போர்ட் செய்கிறேன்னு சொல்லி எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார். ஆனால் நான் பார்த்தேன், இப்போ நான் தனியாக செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ எனக்கு அவர் சப்போர்ட்டிவாக இருக்கிறார் தானே. அப்போ அவருக்கு நான் தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கி எடுத்து இப்போ அவர் என்னை விட திறமையாக அவ்வளோ எனக்கு தெரியாது இந்த மண்ணில் செய்கிற பொருட்கள், ஆனால் அவருக்கு தெரியும்.
அவர் தொழில பெஸ்ட்டாக இருக்கிறார்.
ஒரு பொருளை நீங்கள் என்ன செய்து காட்டுங்கன்னு சொன்னால் அவர் அப்படியே அதை செய்து காட்டுவார். அந்த தூரத்துக்கு அவர் பழகி இருக்கு.
மண் வந்து இப்போ எங்கே இருந்து இருக்கிறீங்களா?
ஒட்டி சுட்டான், நெடுங்கேணி, கண்டாவளை அங்கால பக்கம் தான் எடுக்கணும்.
ஆ. பாதை பூட்டி கிடக்கல அப்படி அதை செய்வாங்க.
பிரச்சனை நேரம் வந்து நாங்கள் மண் ஏற்றி கொண்டு வரைக்க நிறைய ரூல்ஸுகள் இருந்தது. மண் இறக்கி ஏற்றணும்.
ம்.
இந்த இராணுவ பிரச்சனை இருக்க மண் இறக்கி ஏற்றி ஃபுல்லாக இறக்கி ஏற்றி தான் கொண்டு வரோம்.
இயக்கத்தின் பகுதியிலேருந்து வர்றதுக்கு அனுமதி இருந்தது.
இல் ஓ இன்னும் அதான் இங்கேருந்து நாங்கள் போக எங்களை எல்லாமே ஃபுல்லாகவே செக் பண்ணி தான் அனுப்புவினோம். இப்போ நாங்கள் அங்கால போயிட்டு திரும்ப வரைக்கும் இவே செக் பண்ணி தான் அனுப்புவினோம். அதில் நிறைய பிரச்சனை. அந்த மண் கொண்டு வரதுக்கு நாங்கள் ஒரு மூன்று நாலு நாள் அங்கே ஓமந்தையிலே மினக்கடணும். மினக்கட்டு தான் அந்த மண்ணை கொண்டு வரணும் அப்படி. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து நாங்கள் ஜிஎஸ்டிட்டையோ ஏஜியோட்ட கனியை வளர்த்துட்ட இல்லாட்டியும் சைன் பண்ணி கொண்டு போய் நாங்கள் வவுனியா கனியை வளர்த்துல கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க எங்களுக்கு ஒரு மூன்று மாதத்தால் எங்களுக்கு அனுமதி தருவாங்க. நாங்கள் எங்களுக்கு இப்போ அஞ்சு கியூப் மண் வேணும்னு சொன்னால் நாங்கள் அதுக்குரிய லெட்டர் எழுதி கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க தருவாங்க எங்களுக்கு. மண்ணுக்கு காசு இல்லை. குளத்துக்கு ஆயிரம் ரூபா கட்டணும்.
ம்.
டிப்பர் காசும் பைக்கோ காசும் வந்துமே எங்களுக்கு அந்த இங்கே மண்ணை குளம் சேர்க்கறதுக்கு ஒரு தொண்ணூறாயிரம் ரூபா முடியும். தொண்ணூறாயிரம் ரூபா முடியும்.
முதல் முதலாக நீங்கள் எத்தனை ஆண்டு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்றீங்க?
முத முத நாங்கள் ஏற்றுமதி செய்தது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு.
அஞ்சாம் ஆண்டு பிரச்சனை காலத்திலே ஏற்றுமதி செய்றீங்க. எந்த நாட்டுக்கு முதல்ல?
ஓ ரெண்டாயிரத்தி ஜெர்மனிக்கு ஏற்றினாங்க.
ஜெர்மனிக்கு. எத்தனை பானை இருக்கு?
ஜெர்மனி பத்து பானை கொடுத்தனாங்க. பத்து பானையில் பத்து சட்டி கொடுத்தனாங்க. இவற்றை எங்களுடைய ஒரு ஃப்ரெண்ட் தான் ஒரு ஆள் அவர் கொண்டு போனவர். அப்போ அவர் அதில் கொண்டு போய் மூன்று சட்டி எனக்கு உடைஞ்சிட்டுது, மற்ற ஏழு சட்டியும் நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுத்தவர். அங்கே இருக்கிறாக்கள் அதை பார்த்துட்டு பேருந்து திரும்பவும் அவங்க வந்து சொன்னாங்க, எங்கே நீங்கள் எடுத்தனீங்க, எப்படி எடுத்தனீங்கன்னு சொல்லி அவர் ஒரு அறிமுகம் கொடுத்து இப்போ இந்த அவங்க வந்து எடுத்து இப்படி அஞ்சு பத்து பதினஞ்சுன்னு சொல்லி எல்லாமா போய் இப்போ கடைசியாக இப்போ நான் ஒரு ஆறு நாட் இப்போ ஒரு ஆறு நாட்டுக்கு கொடுக்குறேன் நான் சாமான்.
இப்போ எந்தெந்த நாட்டுக்கு ஏற்றுறீங்க? என்ன என்ன?
லண்டன் கொடுக்குறேன், ஜெர்மன் கொடுக்குறேன், சுவிஸ் கொடுக்குறேன், ஃப்ரான்ஸ் கொடுக்குறேன், இத்தாலி கொடுக்குறேன், ஆஸ்திரேலியா கொடுக்குறேன்.
ம். இப்போ உங்களுக்கு இதுவரையான காலத்தில் எந்தெந்த விருதுகள் இல்லாட்டி கௌரவிப்புகள் எதுவும் கிடைச்சிருக்கா உங்களுக்கு?
எனக்கு விருது கௌரவ விருது கிடைக்கல, கௌரவிச்சிருக்கிறாங்க. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர் வந்து என்ன மகளிர் தினத்துக்கு ஒரு கூப்பிட்டு அவற்றை அங்கே சுகதாச உள்ளரங்களை கூப்பிட்டு எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா பண உதவி செஞ்சார். ஏன்டா எனக்கு இந்த வாகனம் ஒன்றும் வசதி இல்லைன்னு சொன்னதுக்காக ரெண்டரை லட்சம் ரூபா எனக்கு பண உதவி செஞ்சு நான்
ம். எத்தனையாம் ஆண்டு நடந்த?
இப்போ அது நடந்து பத்து வருஷம் வரும்.
ஓகே.
ஓ பத்து வருஷத்துக்கு கொடுத்தா பத்து பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட வருமானு நினைக்கிறேன். மாதம் தேதி ஞாபகம் இல்லாமல் இருக்குது. அவர் தந்த அந்த லேமாசர் தான் இப்போ எங்களோட வீட்டு முன்னுக்கு நிற்கிது.
உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து தான் தெரியும்.
அது வந்து என்ன, இப்போ நான் வந்து தொழிலை வந்து பதிவு செய்ததுக்கான சர்டிஃபிகேட்.
ம்.
இந்த தொழில் நல்ல மாதிரி போகுது, ஒரு பெண் முயற்சியாளர் நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்துருக்கிறீங்கன்றதுக்காக எனக்கு அந்த சர்டிஃபிகேட் தந்தவங்க.
ம். ம். உங்களை எது வரைக்கும் படிக்கிறீங்க கேட்கக்கூடாது.
ஓ இல்லை சார், அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் நான் படித்தேன். அதான் சொன்னேன், பத்தாம் ஆண்டோடய நான் இந்த படிப்பை விட்டுட்டேன்னு சொல்லி
அந்த அப்பா அந்த நூற்றி இருபது ரூபா காசோட தொடங்கினது லட்சக்கணக்கில் போய் கொண்டிருக்கு.
தொடங்கினதான் அந்த தொழில். இப்போ திரும்பி பார்க்காதவங்கெல்லாம் இப்போ என்ன திரும்பி பார்க்குறாங்க. அந்த
இந்த காதில் முன்னுக்கு ஒரு கார் பார்த்தா அது இருந்த இதுலையா வேணுங்க? இது கார்லாம் வேண்டி பிள்ளைகள்லாம் கரைச்சி
எங்களுக்கு வந்து அடிப்படைய வசதியே இல்லை எங்கள்கிட்ட. சாதாரணமாக நீங்கள் சொல்லப்போனால் நாங்கள் ஒரு வேளை சாப்பிட்றண்டாலே பெரிய ஒரு கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டோம் நாங்கள் அப்பாடு இருக்கேக்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்க இடம் இல்லை, எந்த ஒரு வசதியுமே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் காணி வேண்டி ரெண்டு வீடு கட்டி ஒரு மகள் லண்டனுக்கு அனுப்பி அவங்கள நல்லபடியாக படிக்க வச்சு ரெண்டு மகள் ஓ அவங்களுக்கு என்ன தேவையோ பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு போக்குவரத்துக்கான ஒரு வாகனம் அவங்க, ஏன்னா நான் அனுபவிக்காத இந்த பிள்ளைகளை அனுபவிக்கணுன்றதுக்காக நான் அதெல்லாமே அவங்கள செய்திருக்கிறேன்.
இப்போ நீங்கள் தான் லண்டனுக்கு போக போகிறீங்க. நீங்கள் இப்போ ஒரு ஆள் வந்து வெளிநாட்டுக்கு உங்களோட பானையை வேண்டணும்னா எங்கெங்க இடங்கள்ல வந்து வேண்டுறது அப்படி இது வந்து இருக்கா?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவழியெல்லாம் நிறையா கொடுத்துருக்குறோம். ஆனால் அவங்க கடவழியை வந்து எல்லாமே இருக்கும். இப்போ என்னட்ட இருக்கிற பொருளும் இருக்கும், இன்னொரு ஆள்கிட்ட இருக்கிற பொருளும் இருக்கும். அவங்க நம்பிக்கையாகவே வந்து வாங்கணும்னு சொன்னால் இலசியாக மட்பாண்டம், அதாவது எந்த தொழிற்சாலைக்கு வந்தாங்கன்னு சொன்னால் நல்ல உறுதியாகவோ நம்பிக்கையாகவோ இல்லை தரமாகவோ அவங்க வாங்கக்கூடியதாக இருக்கும். இப்போ எங்களோட தொழிற்சாலை வந்து டிலக்ஸியா மட்பாண்ட கைத்தொழிலகம், அதுதான் எங்களோட தொழிற்சாலை. அது ஒன்று தான் இங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்போசிட்டாக ஒன்று வந்துருக்குது, கடை ஒன்று போட்டிருக்குறாங்க. இல்லை இல்லை அது வேறு ஃபேமிலி.
ஆமா, கடைசி கேள்வி, என்னென்ன வகையான பானைகள் இருக்கு?
இங்க இதுல என்ன இதுல உங்களோட பிராண்ட் மாதிரி இப்போ ஒரு பிராண்ட்.
ம் ஓ தான் செய்யும்.
என்னென்ன வகையான பானைகள் இருக்கு? எவ்வளவு ரூபாயில இருந்து இருக்குன்னு சொன்னீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் வந்து அரை கிலோ பானை, இப்போ அரை அரை கிலோ அரிசி போட்டு பொங்கக்கூடிய அளவில் இருந்து எட்டு கிலோ அரிசி போட்டு ச பொங்கக்கூடிய அளவுக்கு பானை இருக்குது. இப்போ இந்த பானை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவாக்குள்ள வரும். இப்போ பிளெயின் பானைன்னு சொன்னால் முந்நூற்றம்பது ரூபா வரும். இதுக்கு டிசைன் போட்டு வேறு வேறு டிசைன் போட்டோம்னு சொன்னால் ஒரு நானூற்றம்பது ரூபா அஞ்சூறுவாக்குள்ளே வரும். அப்படி படிப்படிப்படியாக ஒரு இருநூறுவா முந்நூறுரூவா அப்படி ஏற்றமாக வந்து கொண்டே இருக்குது.
இந்த வர்ணங்கள் பூசுறது உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்க?
மகளாக்கள்.
மகளாக சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓ, ஆனால் அவங்களுக்கு விருப்பம் இல்லை தொழில் செய்கிறதுக்கு. நான் இந்த முயற்சியில் முன்னுக்கு வந்துட்டேன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் ஒன்று வந்துட்டுது.
ம்.
அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் எப்படி முன்னுக்கு வந்தீங்களோ அதே மாதிரி நாங்களும் முன்னுக்கு. எங்களுக்கு வந்து அவங்க வந்து மேசையிலேருந்து ஒரு ஒரு ஆள் வந்து அக்கௌண்ட் படிச்சிருக்கிறாங்க, மற்றவங்க வந்து கொமர்ஸ் படிச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து சொன்னது வந்து தாங்க பேங்க் வேலைக்கு தான் போகணுன்னு சொல்லி. ஆனால் இப்போ பார்த்து சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்க பேங்க் வேலை தங்களுக்கு வேண்டாமாம். அவங்க இந்த தொழிலே இப்படி படித்து படித்து அவங்க இதை கற்றுக்கொள்ள போகிற இப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பானை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ எனக்கு வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக எனக்கு இந்த பானை அவங்க தான் டிசைன் பண்ணுறாங்க. நான் டிசைன் பண்ணுறதை விட்டுட்டேன், மகளாக்கள் தான் டிசைன் பண்ணுறாங்க. மூணு
உங்களுக்கு கடைசியாக எத்தனை பானை விற்றுனீங்க?
பொங்கலுக்கு போன வருஷம் நான் பொங்கலுக்கு பானை விற்றுனான் ஆயிரத்தி ஐநூறு பானை விற்றுனான்.
ம்.
யாருமே சொல்ல மாட்டாங்க. என்ன கேட்டால் தன்னோட தொழிலில் எவ்வளோ வியாபாரம் நடக்குது, எவ்வளோ போகுதுன்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் கட்டாயம் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் நான் உங்களுக்கு போய் சொல்லலாம், கடவுளுக்கு போய் சொல்லல. அது அப்போ நான் தெய்வமாக மாற்றி இந்த தொழிலை செய்கிறபடியாக எனக்கு வந்து நான் போன முறை வந்து ஆயிரத்தி ஐநூறு பானை நான் வியாபாரத்துக்குண்டே செய்தேன் நான்.
ம்.
ஆனால் இந்த முறை வந்து நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு பானை செஞ்சு நான் ஆயிரம் பானை ஆஸ்திரே பிரான்ஸுக்கு ஏற்றினான். மீதி பானை நான் இந்த இதுக்கு வச்சிருக்கிறேன் வியாபாரத்துக்கு.
சரி.